வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் திமுகவின் ஒரு முக்கியமான அமைச்சர் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இன்று அதிரடியாக நடந்திருக்கிறது இந்த சம்பவம். யார் அந்த திமுகவின் முக்கியமான அமைச்சர், என்ன காரணத்திற்காக புழல் சிறையில் அவரை அடைத்திருக்கிறார்கள், அப்படி என்ன தப்பு தவறு செய்துவிட்டார், இதனால் முதல்வர் ஸ்டாலின் பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். யார் அந்த திமுகவின் முக்கிய அமைச்சர், யா எதற்காகன்றதை இந்த ஒரு காணொலியில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும் மக்களே. அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நமது அரசியல் நியூஸ் சேனல் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சற்று முன்பு திமுகவுடைய ஒரு முக்கியமான அமைச்சர், முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான புள்ளி அமைச்சர் துரைமுருகன் அவர்களை அதிரடியாக அமலாக்கத்துறை கைது செய்து இன்று புழல் சிறையில் அடைக்கப் போவதாகவும் சற்று முன்பு தகவல் வெளிவட்டாரங்களில் பேசப்பட்டு வருகின்ற மக்களே. என்ன காரணத்திற்காக கைது செய்ய போகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, போதைப் பொருள் கடத்தல் மன்னனாக வலம் வந்து கொண்டிருந்த ஜாஃபர் சாதிக் நேற்றைய தினம் இரவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா போதைப் பொருள் எங்கெங்கெல்லாம் பதுக்கி வைத்திருக்கிறேன், யார் யாருடன் தொடர்பில் இருந்தேன், எவ்வளவு கோடி பணங்கள் இதுவரை சம்பாதித்தேன், வாக்கு மூலமாக கொடுத்து விட்டார், யார் யார் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் சொல்லிட்டு வாக்கு மூலமாக அமலாக்கத்துறையிடம் ஒப்புக்கொண்டார். ஒப்புக்கொண்டதின் காரணமாக இதில் சம்பந்தப்பட்ட முதல் புள்ளி முக்கிய புள்ளியாக அமைச்சர் துரைமுருகன் தற்போது அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரை இன்று கைது செய்து புழல் சிறையில் அடைக்கப் போகிறார்கள் என்றும் செய்திகள் வெளிவட்டாரங்களில் பேசப்பட்டு வருகின்றன மக்களே. இதுதான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக கொடுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் திமுகவுடைய முக்கிய புள்ளிகள் இதில் சிக்குவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மக்களே. அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும், யார் யார்கள் சிக்கிறார்கள் என்று. இதுதான் அப்டேட். இந்த மாதிரி அரசியல் பற்றின அப்டேட் தொடர்ச்சியாக வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேர்தல் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில தினங்களில், ஒரு சில வாரங்களில் கண்டிப்பாக வரும். வந்தவுடனே அப்டேட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.